வணக்கம் சார், welcome to studio.
வணக்கம் வணக்கம். உலகமெங்கும் வாழும் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். வணக்கம்.
சார், நம்ம எல்லாரும் பிறக்கும் போது நல்ல பிள்ளைகளாக தான் பிறக்கிறோம்.
சொல்லுங்க.
ஆனா வளர்ற சூழ்நிலை காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பல பிரச்சனைகள்ல போய் கண்டறிகிறோம்.
கட்டாயம்.
பல விஷயங்களை நம்மளே செய்யக்கூடாத விஷயங்களை செஞ்சு சில பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்கிறோம். சிலவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய் ரீதி பேச்சு மூலியமா வந்து பிரச்சனைகள் வரும்.
கட்டாயம்.
சரியா பேச மாட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்கன்னு தெரியாது. ஆனா வயதுக்குரியவங்க கிட்ட மேதா இருக்கவங்க கூட தப்பான ஒரு வார்த்தைகளை விட்டு பிரச்சனையில மாட்டிக்கிறோம். அப்படி இல்லை சில செயல்கள், இதெல்லாம் எதனால ஏற்படுது? இதுவும் ஜாதகமும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா சார்?
இதுவும் ஜாதகம் கனெக்ஷன்லாம் இல்லைங்கம்மா.
ம்
இது முழுக்க முழுக்க ஜாதக கிரகத்தால் ஏற்படுகிற கூற்றே.
சரி.
இது மாதிரி அனுபவத்தில் நிறைய ஜாதக அமைப்பை பார்க்கலாம். ஒரு உதாரணத்திற்கு நான் கும்பலகணத்தை வரையறுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ம் சரி.
அதாவது பேச்சால் பலவிதமான தொல்லைகளை அனுபவிக்கிறதையும் பார்க்கலாம், ஒரு சில செயல்பாட்டுகளாலையும் பார்க்கலாம், செய்வதறியாத செய்துவிட்டு விழிபுதுங்கி பின்னால் வருந்தக்கூடியவர்களும் பார்க்கலாம், செய்வது அறிந்து செய்து பின்னால் வருந்தக்கூடியவர்களையும் பின்னால் பார்க்கலாம், தெரிஞ்சே அவர்கள் செய்வதையும் பார்க்கலாம்.
ம் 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 ஆமா, தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டே செய்வேன். ம்
ஒரு உதாரணத்திற்கு அந்த கும்பலகணத்தை ஏன் சொல்லுகிறேன் என்றால், கும்பலகணம் காலபுருஷ தத்துவப்படியே இயற்கையாகவே கர்மாதிபதியாகவே சனி வர்றாமா.
ம்
இயற்கையாகவே அவனே ஒரு பாதக லாபாதிபதியாகவும் சனி, ரெண்டு வீட்டுக்கு சொந்தக்காரன் இயற்கையிலேயே சனி பகவான்.
ம்
அப்போ கும்ப லக்னத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் உயிர் விழுந்திருக்குதுன்னா கும்ப லக்னம்னு மட்டும் எடுத்து பேசிட முடியாது. அந்த உயிர் விழுந்தது மட்டும் இல்லாமல் அந்த உயிருக்கு உயிர் கொடுத்த லக்னம் யார், நட்சத்திரம் யாருன்னு பார்க்கணும்.
ம்
அப்போ பார்த்தோம்னு வச்சுக்கலாம், அந்த அவிட்ட நட்சத்திரம் அங்கே 4 பாதம் பரிபூரணமாக இருக்குது. அதே சமயத்தில் சதய நட்சத்திரம் 4 பாதங்கள். ஆக இது ஒரு 4 2 6 ப்ளஸ் அது 3 பாதங்கள், 9 பாதங்கள்.
ம்
பூரட்டாதி நட்சத்திரமும் 3 பாதங்கள். இப்படி இருக்கையிலேயே அந்த கும்ப லக்னத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் அந்த உயிர் விழுந்திருந்தால் நவ அம்சகட்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா.
ம்
அந்த நவ அம்சகட்டம் பார்த்தீங்கன்னா எங்கே விழுவுன்னு கேட்டால் செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியிலே அந்த லக்னம் உயிர் விழும். அப்போ இந்த பூ உலகத்திலே இந்த உயிர் எதற்காக ஜெனித்திருக்கிறது? ஒரு கர்மாதிபதியினுடைய லக்னத்தில் பிறந்து மறு கர்மாதிபதி யாருன்னு கேட்டால் இந்த லக்னத்திற்கு கும்ப லக்னத்திற்கு செவ்வாயே வருவார்.
ம்
அந்த கர்ம நட்சத்திரத்திலே உயிர் விழுந்திருக்கிறது. அப்போ இவர்களை கர்மம் செய்ய பிறந்த ஜாதகன். அப்போ இந்த லக்னத்திற்கு கும்ப லக்னத்திற்கு தைரிய வீர பராக்கிரமசாலின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் திருதியாதிபதியாகவும் வருகிறார், தைரிய ஸ்தானாதிபதியாகவும் வருவார். சகோதர காரகத்துக்கும் ரத்தத்துக்கு காரகத்துக்கும் வீரியத்துக்கும் சொந்தக்காரன் செவ்வாய், அவனே கர்மாதிபதியாகவும் வருவார். அப்பதான் அந்த கர்ம லக்னம் விழுந்திருக்கு.
ம்
அந்த கும்ப லக்னத்திற்கு 8லே செவ்வாய். எங்க கன்னிமடையில 8ன்னு டைரக்டா பார்த்தா அப்போ ஒரு மாரகாதிபதி மறுமாரகத்திலே, அதே ஸ்தானத்திலே சனி லக்னாதிபதி என்று உயிர், அவரே லக்னாதிபதியாகவும் கும்பலகணத்திற்கு விரையாதிபதியாகவும் வருகிறான் சனி. அதே சனி அஷ்டமஸ்தானத்திலே. அப்போ செவ்வாய் பிளஸ் சனி காம்பினேஷன், அதே ஸ்தானத்திலே சுக்கிரன் நீசம் பெறுகிறான். அந்த சுக்கிரன் ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரம், அந்த சனி ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரமும் சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரம், இந்த செவ்வாய் ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரம். அந்த சந்திரன் பாருங்கள் கடகமனையில். அப்போ பார்த்தெடுப்பில் கேட்டேன், அவர் வந்தார், பல உயிர்களை பலி வாங்கிய ஜாதகங்கள். அப்போ பல உயிர்கள் சொல்லப்போனால் மனித இனம் மட்டும் இல்லை, இதற்கு பறவைகளை வேட்டையாடுதலுக்கு வேட்டைக்கு சொந்தக்காரர்.
ம்
அதாவது சனி செவ்வாய் காம்பினேஷன் ஆயிட்டாவே இவர்கள் வேட்டைக்கு சொந்தக்காரன்னு சொல்றான். வேட்டையாடுதல் இவர்களுக்கு தீவிரமான ஒரு ஆர்வம் உண்டுன்னு சொல்லலாம்.
ம்
பல உயிர்களை, பலதரப்பட்ட பறவைகளை, பல இன இது வந்து வேட்டையாடி இருக்கிறார்.
ம்
அதே சமயத்தில் பார்த்தால் இவர்களே கும்பலகணக்காரர்கள் கசாப்பு கடையிலே கறி வெட்டக்கூடியவர்கள்.
ம்
இப்போ நிறைய பேர் அனுதினமும் பார்த்தா ஒரு ஞாயிற்றுக்கிழமை தூரம் அந்த அமைப்பெல்லாம் பார்க்கலாம். நிறைய பேர்கள் பார்த்தா இந்த உயிர்களை கர்மம் செய்ய பிறந்த ஜாதகம். அப்போ நிறைய ஆடு மாடு கோழிகளை உயிர்கள் பலி வாங்குவதை இந்த ஸ்தானத்திலே பார்க்கலாம். இதே ஒரு காலப்போக்கில் ஒரு ஸ்தானங்கள், அந்த ஸ்தானத்திலே பார்த்தால் பஞ்சமாதிபதி இந்த லக்னத்திற்கு கும்பலகணத்திற்கு யாருன்னு கேட்டால் அட்டமாதிபதியாக வருகிறார்.
ம்
அந்த ஸ்தானம் பாதக ஸ்தானத்திலே புதன்.
ம்
அந்த புதன் வந்து பாதகத்தில் இருக்கும் பாதகமான எண்ணத்தை கொடுக்கும் பொழுது இவர்கள் செய்யக்கூடாத தகாத அமைப்புகளை செய்து பின்னால் சிறைவாசம் மேற்கொள்ளுபவர்களை இவர்களேன்னு சொல்ல முடியும்.
செயல்கள்.
ஆனா இதற்காக கும்பலகணத்தை மட்டும் சொல்ல விரும்பல.
ம்
அந்த லக்னம் என்ன நட்சத்திரத்தில் இருக்கு, அந்தந்த பிளானட் என்னென்ன நட்சத்திர அமைப்புல இருக்குன்னு எல்லாருமே எடுத்தோன்னே இந்த கும்பலகணத்தை சொல்றாருன்னு நினைச்சு தவறா நினைக்க கூடாது.
ம் கும்பலகணம் எல்லாருமே அப்படி இருக்கும். சரி, கண்டிப்பா சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். முதல் நேர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், நம்ம நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் லதாங்க.
லதா, உங்களுக்காக கேட்க போறீங்களாமா?
ஆமாங்க, எனக்காக தாங்க கேட்க போறேன்.
சரி, உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
கடகராசி, கடகலக்னம்ங்க.
ம், கடக லக்னம், நட்சத்திரம்?
கடகலக்னம். நட்சத்திரம் பூச நட்சத்திரம்.
ஓகே, நீங்க உங்க கேள்வி என்னன்னு கேளுங்கம்மா.
ஓகேங்க.
அம்மா வணக்கம்மா. இது
வணக்கங்க. உங்க ப்ரோக்ராம் நான் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம். யாருக்குமா கேட்குறீங்க?
அவங்களுக்காக.
எனக்காக தாங்க கேட்க போறேன்.
உங்களுடைய ரைட்டு, பூச நட்சத்திரம்.
கடகலக்னம், கடகராசி, பூச நட்சத்திரம்.
என்ன கேள்விங்கம்மா உங்களுக்கு?
எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆகுது. அது இல்லாம அம்மா வீட்டுல நிறைய ப்ராப்பர்ட்டி இருந்தும் எனக்கு அது எதுவுமே தரமாட்டேன்னு என்ன மட்டும் ஒதுக்கி வச்சிருக்காங்க.
அப்படிங்களாம்மா?
4 பசங்க நாங்க.
சரிங்கம்மா.
ஏன் அந்த மாதிரி இருக்காங்கன்னு தெரியல.
இதுக்கு என்ன காரணமா, உங்கள் லக்னம் பார்த்தீங்கன்னா உயிர் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் விழுந்திருக்கும்மா. இதைத்தான் கும்பலகணத்துக்கு பண்ண சொல்லிட்டு வருவதை போல உங்களுடைய உயிர் இந்த பூ உலகத்தில் எதற்காக பிறந்திருக்கிறது? அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பாருங்கள் பூச நட்சத்திரம். அப்போ அந்த கடக லக்னத்திற்கு கடக ராசியும் அதே பொழுது லக்னமும் உங்களுக்கு லக்னமும் ராசியும் ஒருங்கிணைப்பு பிறந்த ஜாதகி.
ம் ம்
அந்த சனி அட்டமாதிபதியாகவும் ஏழுக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதியாக வருகிறார். அப்போ லக்னம் பாருங்க, அட்டமஸ்தானத்தை இவர்கள் அடிக்கடி சில அவமானங்கள், சில பிரச்சனைகள், சொந்த பந்தத்திலிருந்து இவர்கள் விலகி நிற்கக்கூடிய அமைப்புகள், இவர்கள் ஒட்டி போனாலும் இவர்களை வெட்டிவிட வேண்டிய ஒரு அமைப்புகள்லாம் இவருக்கு ஏற்படுறதுக்கு காரணம் கடக லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதி இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி அட்டமாதிபதியினுடைய தன்மை வாய்த்ததால் இந்த சில சில கோளாறுகள் இருக்கிறது. நடைமுறையில இந்த கடக லக்னத்திற்கு குரு பகவான் இயற்கையிலே பிறக்கும் பொழுது எந்த ஸ்தானத்தில் இருக்கிறான், ராசியை பார்க்கின்றானா, இல்லது முதல் திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய பஞ்சம கர்மாதிபதி செவ்வாய் இந்த லக்னத்துக்கு முதல் தர ஹீரோமா, இந்த செவ்வாய் பலம் குன்றி இருக்கிறானா என்று பார்க்கணுமா. இருந்தாலும் இந்த கடக லக்னத்திற்கு லக்ன ராசிக்கு லாபஸ்தானத்திலே குருவும், அதே போன்று ராசிக்கு 4ஆம் இடத்திலே சசஸ்தானத்திலே சனி உச்சம் பெற இன்னும் ஒரு 23 தினங்களுக்கு மேல படிப்படியா எவ்வளவு பெரிய துயரங்கள், மனதளவில் இருக்கக்கூடிய வாட்டங்கள், தொல்லைகள் விலகதற்குண்டான அரியதொரு நற்பலாபலன் இருக்குமா. இருந்தாலும் ஜனன ஜாதகத்தில் சிறப்பான ஆதிபத்தியங்கள் இருந்தால் கட்டாயம் நான் சொல்லுவது அரங்கேற்றமாகி நடைமுறையிலே அந்த இனிப்பை சுவைப்பீர்கள். அழைத்ததற்கு மிக்க நன்றி.